எல்லாம் சரிதானே? Okay, ready.
பேரை சொல்லி அறிமுகம்
ஸ்டார்ட்டா? ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாலினி. ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாங்கள் கிளிநொச்சியில் ஒரு மேகா ஷோ ஒன்று செய்கிறதுக்கு இங்கே வந்திருக்கோம். என்னோட சேர்ந்து திரைப்பட பின்னணி பாடகர் சத்யன் மற்றும் என்னுடைய தோழி திரைப்பட பின்ன பாடகி பத்மலதா அவங்களும் வந்திருக்காங்க. இதில் வந்து கோகுலன் மற்றும் எஸ்டி சாந்தன் இசைக்குழு அவங்களும் சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ணுறோம். So it is going to be a mega show. இதில் முக்கியமான அறிவிப்பு என்னென்னா, இது வந்து என்னுடைய கிளிநொச்சி மக்களுக்காக நான் இலவசமாக செய்கிற ஒரு ஷோ இது. பல காலமாக கிளிநொச்சியில் ஒரு நிகழ்ச்சியும் நடக்கலைன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ ஏன் நாங்கள் அங்கேயே வைக்கக்கூடாது என்றதால் நாங்கள் வந்து கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்தில் 21ஆம் தேதி 6ஆம் மாதம், அதாவது நாளைக்கு 6:30க்கு செய்கிறோம். ஸோ உங்கள் எல்லாரையும் நாங்கள் அங்கே எதிர்பார்க்குறோம். வாங்க, வந்து அட்டகாசமாக சந்தோஷமாக சிரித்து மகிழ்ச்சியாக இருந்துட்டு போங்க. சத்யன், ப்ளீஸ் ஸ்டார்ட்.
இது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் ஆக்சுவலி. எனக்கு வந்து ஜாஃப்னாவில் ஷோ பண்ணுறதுனாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் jaffna, கிளிநொச்சி இந்த மக்கள்லாம் வந்து மியூசிக்கை பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. நான் 2-3 ஷோ வந்துருக்கிறேன். அவங்களுடைய அந்த உற்சாகம் வந்து டுவர்ட்ஸ் அந்த எண்ட் ஆஃப் the crowd வரைக்கும் அவங்க வந்து ஆரவாரத்தோடயே இருப்பாங்க. மறுபடியும் இந்த ஒரு வாய்ப்பில் இந்த தருணத்தில் நம்ம மக்களுக்காக பர்ஃபார்ம் பண்ணுறதுன்னு நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் என்னோடய ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட் ஃபுல்லாகவே பிரபாலினி வந்து இந்த long time friend and Padmalatha is a fantastic phenomenal singer. அதை விட முக்கியம் வந்து நம்மளுடைய எச்ஜி சாந்தனுடைய இசைக்குழு, நான் அவங்களோட பர்ஃபார்ம் பண்ணிருக்கிறேன். கோகுலன் மாதிரி ஒரு நல்ல தரமான சிங்கர் நம்ம பூமியில் இருக்கிறாங்க. ஸோ இதே போல் ஒரு ஆர்டிஸ்ட், ஃபைனான ஆர்டிஸ்ட் எங்களோட பர்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். லுக்கிங் ஃபார்வர்ட் ஆக்சுவலி வந்து நம்ம மக்கள் அண்ட் அவங்க கூட வைப் வந்து வேறு லெவலில் இருக்கும். பார்ப்போம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். நாளைக்கு மறக்காமல் ஈவினிங் எல்லாம் வந்துருங்க, கலக்கட்டும்.
உங்களுக்கு பிடிச்ச பாடகர் ரெண்டு லைன்.
2 லைன் பாடுங்க.
கலக்க போவது யாரு? நீதான்.
நீதான்
நிலைக்க போவது யாரு? நீதான்.
நீதான்.
வருந்தி உழைப்பவன் யாரு? நீதான். வயசை தொலைத்தவன் யாரு? நீதான். உனக்குத்தானே கொடுக்க வேண்டும் டாக்டர் பட்டம். டாக்டர் வாழ்க.
Super, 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 super.
Thank you, thank you.
Padma, please say something.
இலங்கை மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். பின்னணி பாடகி பத்மலதா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே உள்ளே வந்த உடனே the reception was very heart warming and very welcoming, very kind people. அதை முதல்ல நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் சொல்லணும்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இசை வந்து விரும்பக்கூடிய ஒரு மக்கள். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபியூ டைம்ஸ் நான் வந்து கொலம்போ வந்திருக்கேன், நுவரேலியா வந்திருக்கேன், பட் jaffna ஃபஸ்ட் டைம் வரேன்.
ஸோ அவங்க வந்து அந்த வரிகள், பாட்டு, whether if even if it is a melody or a fast song, அவங்க வந்து பொறுமையாக நைட் எவ்வளோ நேரம் ஆனாலும் இருந்து உட்காந்து கேட்டு அண்ட் ஆர்டிஸ்ட்க்கு வந்து அவங்களோட லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். More than any award or anything else, the purest form of respect and லவ்ங்கிறது பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அண்டு ஸோ இலங்கையின் முதல் தமிழ் பெண் இசையமைப்பாளர் பிரபாலினி மேமோட ஷோ. ஸோ வந்து அவங்களோட இண்டிபெண்டன்ட் சாங்ஸும் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, அது ஆத்தங்கர ஓரத்தில். ஸோ அந்த சாங்ஸும் வந்து அவங்க பாட போகிறாங்க. Plus new songs, old songs பாட போகிறாங்க. என்னோட சாங்ஸும் நான் பாட போகிறேன். ஸோ சத்யன் வந்திருக்காரு, very good friend of mine, very good singer. So அவரோட சாங்ஸும் பாட போகிறாரு. அதோட நேற்று தான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ரிஹர்சல் வந்து நாங்கள் பண்ணோம் சாந்தன் குழுவோட. ரொம்ப நல்லா வாசிக்கிறாங்க, simply amazing. They're like, it's like நீ நல்லா வாசிக்கிறீங்களா, நான் நல்லா வாசிக்கிறீங்களா, அதுக்குள்ளே ஒரு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி போட்டு அந்த they are doing it so perfectly. Each and every tone and each and every phrasing they are giving so much of importance even to the audio. So live orchestra வந்து இங்கே வந்து அவ்வளோ நல்லா ரசிக்கிறாங்கங்கிறது ரொம்ப it's a welcoming thing actually for musicians. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I'm eagerly looking forward to perform for you tomorrow. அதோட என்ட்ரி ஃப்ரீ ஷோ வேறு. ஸோ மறந்துடாதீங்க, கண்டிப்பாக வந்துடுங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து பாடுறோம், ஆடுறோம், கலக்கிறோம். Enjoy. Thank you.
முக்கியமான விஷயம், அனுமதி இலவசம், மிஸ் பண்ணாதீங்க.
Exactly, yeah,
exactly. அதில் இன்னொரு சின்ன ஒரு த்ரில் இருக்குன்னா, என்னுடைய அப்பா ஈழத்து மெல்லிசை மன்னர் எம்பி பரமேஷ், உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது, அந்த பாடலை எழுதி இசையமைத்து பாடி என்னுடைய அம்மாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணி வாழ்ந்த மனிதர். அவர் வந்து இப்போ ஜெர்மனியில் இருக்காங்க. நான் வந்து முதல் முதல்ல அவருடைய பேரில் ஒரு அவார்ட் கொடுக்குறேன், எம்பி பரமேஷ் மியூசிக்கல் அவார்டுன்னு சொல்லி. அது யாருக்கு போய் சேரப்போகுதுன்றது எல்லாரும் வந்து நாளைக்கு பாருங்க. அந்த அவார்ட் வந்து ஒரு அவார்ட் மட்டுமில்லை, அதில் ஒரு பணத்தொகையும் இருக்குது அன்பளிப்பாக. ஸோ இது வந்து வருஷா வருஷம் நான் இலங்கையில் இனிமேல் செய்ய போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் வாங்க, நாளைக்கு சந்தோஷமாக இருப்போம். ஒரு பெரிய வெற்றிகரமான ஷோ எல்லாம் ஆக்கி கொடுக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.
நன்றி.
thank you, thank you. இணையே என் உயிர் துணையே, உன் இனிமையிலே நான் கரைவது ஏனடா? யுகமாய் கைவிரல் பிடித்து நாம் நடப்பது போல் நான் உணர்வது ஏனடா? இணையே
My favourite song actually.
யாழ்ப்பாண கிளிநொச்சி கலைஞர் கொடுத்துருக்கீங்க.
புதிய வாய்ப்புகளா?
புதிய வாய்ப்பு கலைஞர்களுக்கு.
ஆமாம், நாங்கள் வந்து இந்த மேடையில் நான் மியூசிக்கை பொறுத்தவரையில் எங்கள் பாட்டை தவிர மிச்சதெல்லாம் வந்து நான் கோகுலன் சாந்தன் இசைக்குழுண்ட கையில் கொடுத்துருக்கேன். அவங்க வந்து சில இசைக்கலைஞர்களுக்கும் அந்த மேடையில் புதிய பாடகர்களுக்கு பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இருக்காங்க. யார் யாருன்னு எனக்கு பேர் தெரியல, ஆனால் கோகுலன் வந்து அதை பார்த்துக்கிறாங்க நாளைக்கு. யா,
ஆக்சுவலி வந்து அவங்க தான் வந்து எங்களுக்கு வாய்ப்பு தராங்க. உண்மையை சொல்லணும்னா உலகம் முழுக்க நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
that's true.
உலகம் முழுக்க யார் பாட்டை கேட்டு ரசித்து என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அது இலங்கை தமிழ் மக்கள் தான். ஸோ அவங்க இல்லைன்னா எங்களை மாதிரி ஒரு இந்தியன் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து உலகம் முழுக்க சுற்றுறதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான மியூசிக் லவர்ஸ் அவங்க எல்லாருமே. அவங்க தான் எங்களுக்கு வாய்ப்பு தராங்கிறது உண்மையான விஷயம்.
ஆமாம்
அட் the same time கோகுலனுடைய ஒரு பண்பு ஒன்று இருக்குது. அவர்கிட்ட நிறைய பாடகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே கட்டாயமாக ஸ்டேஜில் பாடணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பார்.
ஆமாம்
ஸோ நம்மளுடைய இந்த மண்ணை சேர்ந்த பாடல்களும் அங்கே பாடுவாங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமாம், இது வந்து நிச்சயமாக இந்திய கலைஞர்களும் ஈழத்து கலைஞர்களும் சேர்ந்து செய்யணும். அதுதான் என்னுடைய நோக்கம். ஏன்னா என்னுடைய அப்பா வந்து ஈழத்து மெல்லிசை மன்னர், அவர் வந்து ஈழத்து கலைஞர் தான், நான் ஒரு ஈழத்து தமிழச்சி தான். ஸோ எனக்கு வந்து ஆனால் நிறைய இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இது ஒரு கூட்டு முயற்சியாக எப்போவும் செய்யணுமென்று தான் என்னுடைய ஆசை. ஸோ நிச்சயமாக அந்த வாய்ப்புகள் புதிய பாடல்களுக்கு கிடைக்கும்.
ஈழத்தில் சாந்தன மாதிரி சுகுமாரன் ஒரு கலைஞர் இருந்திருக்காரு. இசைமா தெரியுமா உங்களுக்கு சுகுமாரன்?
ஆமாம் ஆமாம்,
சொல்லுங்க.
அவங்கள பற்றியெல்லாம் எனக்கு
இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
இல்லை சொல்கிறதுன்னா அவங்கள பற்றி நிறைய சொல்லலாங்க. அவங்கெல்லாம் இந்த நாட்டுக்காக பாடல்கள் பாடிய கலைஞர்கள். என்னுடைய அப்பா வந்து போரால தான் நாட்டை விட்டு போனாங்க புலம்பெயர்ந்து. ஆனால் புலம்பெயர்ந்து போயும் ஜெர்மனி ஐரோப்பால என்று சொல்லி அந்த பேரை சொல்கிறதுக்கு அந்த அந்த ஷோண்ட பேரை சொல்லக்கூடாது இங்கே, இப்போ சொன்னால் அதை பேன் பண்ணிடுவாங்க. நிறைய சம்பாதிச்சு கொடுத்தாரு நமது நாட்டுக்காக பாடி, டாலர்ஸில் யூரோஸில் பெரிய கச்சேரிகள் நடந்துச்சாங்க. அங்கே அவர் பாடுறதை நினச்சி அவர்கிட்ட பேரை இங்கே வந்து பேன் பண்ணாங்க அரசாங்கம். ஸோ அதே மாதிரி சாந்தன் அண்ணா அவங்களெல்லாம் இந்த நாட்டிலே இருந்து இங்கேயே பாடுறது அது எவ்வளோ ஒரு துணிச்சல் வேணும் இல்லையா? அது சொல்லி ஆற முடியாத கவலைகள். ஆனால் அதெல்லாம் நாங்கள் ஏதோ எல்லாம் அனுமதிச்சு சலிச்சு உடைஞ்சு பாதிக்கப்பட்டு இப்போ திருப்பி முளைச்சி வாரோம் இல்லை.
இந்த டைமில் நாங்கள் நிச்சயமாக அவங்களெல்லாம் நிறைவு கூறணும், நன்றி அவங்களுக்கு சொல்லணும். எத்தனையோ கலைஞர்களை நாங்கள் இழந்திருக்கோம். எத்தனையோ கலைகளை, எங்களோட நாட்டு கலைகளை நாங்கள் 30 வருடங்களாக செய்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருந்திருக்கு. ஏண்டா போர் நடக்கும் பொழுது யாருங்க வந்து பாடுவாங்க ஆடுவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ நாங்கள் ஒரு புதிய பிரமாணம் எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். நிறைய கலைஞர்கள் திரைப்படங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க, பாடல்கள் ஆரம்பிச்சிருக்காங்க, பாடகிகள் உருவாகி இருக்காங்க. நான் வந்து இவ்வளோ நாள் அமைதியாக இல்லை, நான் வந்து பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் இலங்கையில் பண்ணலை, நான் வெளிநாடுகளில் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு முடிஞ்சது, ஏன்னா நான் ஒரு அம்மா, என் குழந்தைங்க வளரணும் என்றதுக்காக பிரேக் பண்ணி பண்ணிட்டு இருந்தேன். இப்போது என்னுடைய குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. So I am starting again. ஆனால் இப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு அப்படிப்பட்ட ஈழத்து கலைஞர்கள் எத்தனையோ பேர் இங்கே இருக்காங்க, இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. அடையாளம் தெரியாமல் வாய்ப்பு இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு நிறைய லட்சியங்கள் இருக்கு இனிமே. ஸோ அதில் வந்து நான் அவங்கள இணைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இன்னொரு கேள்வி அக்காட்ட, இலங்கையில வந்து முதலாவது பெண் தமிழ் பெண் இசையமைப்பாளராக இருக்கின்றீர்கள். அதன் அடிப்படையில வந்து இலங்கையில உள்ள தமிழ் பெண்களுக்கு ஏதாவது செய்ய நினைக்கின்றீர்களா?
என்னன்னு சொன்னால், ஈழத்தில் முதலாவது தமிழ் பெண் இசையமைப்பாளர்ன்றது எனக்கு ஒரு பெரிய ஒரு கௌரவம். அது எனக்கு கிடைக்கும் பொழுது எனக்கு அதன் அர்த்தமே தெரியாது. அதான் நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். ஆனால் இப்போ நான் அதை ரொம்ப மதிக்கிறேன். அது எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்புன்றது வந்து எனக்கு இப்போ தெரியுது. நான் வந்து ஈழத்து பெண்கள், அதாவது பாடகிகளுக்கு நான் சொல்கிறது, இப்போ ஒரு குறிப்பிட்ட வயசு மட்டும் அவங்க பாடுவாங்க. திருமணமான பிறகு அதில் அவங்களுக்கு நிறைய துணை தேவை, கணவன் அக்செப்டன்ஸ் தேவை, குடும்பத்தின் அக்செப்டன்ஸ் தேவை. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இல்லாமல் போனால் அவங்களுடைய அந்த பிறப்பின் அடையாளமே அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். நான் உங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறது, உங்களுக்கு யாராவது இப்படி என் மருமகள் பாடுவான்னு சொன்னால் உற்சாகப்படுத்துங்க, அவங்கள தடை போடாதீங்க. அவங்கள ஒரு மேடை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த ஊரில் எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் மியூசிக் செய்கிறோம். இங்கே ஒருத்தன் வந்து மீன் பிடிக்க போவான், சாயங்காலத்தில் வந்து தபலா வாசிச்சுட்டு இருப்பான். ஏன்னா மியூசிக்காலேயே வாழ்கிறதுக்கு இன்னும் எங்களுக்கு இங்கே நிலைமை வரலை, பொருளாதார சூழ்நிலை வரலை. ஸோ நீங்கள் அப்படிப்பட்ட இந்த காலத்தில் பெண்களை இன்னும் வந்து நாங்கள் அடக்குமுறை செய்கிறது, கல்யாணத்துக்கு பிறகு பாடக்கூடாது, அதெல்லாம் உங்கள் கண்ணில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது அவங்களையெல்லாம் வளர்த்து விடுறது. உங்களையெல்லாம் நான் கும்பிட்டு கேட்டுக்கிறேன் என்னென்னா, பெண்களை உற்சாகப்படுத்துங்க, கலைஞர்களை உற்சாகப்படுத்துங்க. எவ்வளோ தூரம் உங்களுக்கு உதவ முடியுமோ அதை பண்ணுங்க.
தென்னிந்திய பாடகர் ரெண்டு பேர்ட்டையும் ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, சத்யன் மற்றும் பத்மலதா அவர்கள்ட்ட என்னென்னா இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் தான் கூடுதலாக வந்து இந்த இசை நிகழ்ச்சிகள் நடக்கிறது. இப்போ இந்த முறை நீங்கள் கிளிநொச்சியில் எடுத்திருக்கிறீங்க. அந்த ஃபீல் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது? திரும்பி ஒரு முறை நீங்கள் வைக்க யாழ்ப்பாணத்தில் வச்சா நல்லா நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அந்த தமன்னா வந்த நேரத்தில் வந்து எல்லாரும் வந்து அதில் ஒரு பிரச்சனை உருவாயின மாதிரி. அதுக்கு பிறகு வந்து இங்கே குறைவு, வாரது குறைவு. ஆனால் அது யாழ்ப்பாணத்துலேயும் நினைக்கிறேன். அது என்ன நினைக்கிறீங்க?
எங்கே இருந்தாலுமே எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா தமிழ் மக்கள் எல்லாத்துலேயும் ஒன்று தான். பாட்டு கேட்குறது அவங்க வந்து பிறப்புலேயே இருக்கிற ஒரு விஷயம். மியூசிக் அவங்களோட எல்லா உணர்வுகள்லையும் மியூசிக் இருக்குது. அவங்க தூங்குறதுக்கும் பாட்டு கேட்குறாங்க, அண்ட் வேலைக்கு போகிறதுக்கும் பாட்டு கேட்பாங்க. ஸோ எப்பேற்பட்ட நிகழ்ச்சி நடந்தாலுமே அங்கே மக்கள் கூட்டம் வந்து அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். நான் பார்த்தேன், கிளிநொச்சிலையும் பர்ஃபார்ம் பண்ணுறேன், ஜாஃப்னாலையும் பர்ஃபார்ம் பண்ணுறேன். மக்கள் வெள்ளத்துக்கு வந்து அளவே கிடையாது. அவங்களோட இசை ஆர்வமும் அதிகம், அவங்க எங்களை உற்சாகப்படுத்துறதும் அதிகம். எனக்கு வந்து அந்த பாகுபாடு பார்க்க முடியல, கிளிநொச்சியில் பெஸ்ட்டாக ஜாஃப்னாவில் பெஸ்ட்டான்னு பார்க்க முடியல. எனக்கு ரெண்டு இடத்துலையும் ஒரே மாதிரி தான் நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு தமிழ் இசை வந்து தமிழ் மக்களால் கொண்டாடப்படுது. அவங்க இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ எனக்கு இங்கேயும் ஒன்று தான், அங்கேயும் ஒன்று தான்.
கிளிநொச்சியில் வந்து அந்த போரின் இதுக்கு பிறகு இதுதான் நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்டான ஒரு ப்ரோக்ராம் நினைக்கிறேன். அந்த ஃபீலை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் சொல்லுங்க.
ஸோ I think இப்போ நல்ல ஃப்ரெஷ் மூடில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓப்பன் ஆகுறதில்ல இப்போ. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. ஸோ சத்யன் சொன்ன மாதிரி லைக் இங்கே இருக்கிறவங்களோட இசை, அவங்களோட டேஸ்ட், அவங்களோட ஆர்வம் வந்து எனக்கு நல்லா தெரியும். I remember actually ஒரு 10 days tour வந்தேன் srilanka, வேறு வேறு இடங்கள்ல வந்து பாடினேன். என்ன பாட்டாக இருந்தாலும் இப்போ நார்மலாக சில டைம் வந்து கச்சேரி போக போக ஸ்லோ சாங் போட மாட்டாங்க, ஃபாஸ்ட்டு சாங் தான் போடுவாங்க. ஏன்னா இவங்க போர் அடிக்கணும். ஆனால் இவங்க வந்து என்ன சாங் போட்டாலும் கேட்குறாங்க. Even if it is a slow song and particularly நாட்டை பற்றிலாம் இருந்தால் they are so much liking it. ரிப்பீட்லாம் கேட்பாங்க, இன்னும் ஒரு தடவை பாடுங்க அப்படின்வாங்க, கத்துவாங்க, விசில். ஸோ அதுதான் வந்து that's what we need, right? சும்மா ஏதோ வரோம் பாடுறோம் அது இல்லை விஷயம். இங்கேயும் ஒன்று பண்ணலாம், அங்கேயும் ஒன்று பண்ணலாம், அடுத்து பண்ணுவோம். ஸோ அப்போ பார்த்துக்கலாம், because the response is good.
நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஈழத்தில் போர் நடக்கும்போது மிகவும் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல ஒன்று வந்து கிளிநொச்சி. ஸோ அந்த மக்கள் வந்து ரொம்ப கவலையாக சோகமாக எல்லாம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த இடத்த தேடி போய் கச்சேரிகள் வைக்கிறது சரியான்ற ஒரு சிந்தனையிலையும் இவ்வளோ நாளும் கச்சேரிகள் நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நான் அதை உடைக்கத்தான் நான் கிளிநொச்சியை தேர்ந்தெடுத்தேன். அந்த மக்கள் சந்தோஷமாக இருக்கணும். எல்லாரும் கேட்டாங்க, வேணாங்க ஜஃப்னால முத்தவெளியில் வச்சிடலான்னு. நான் சொன்னேன், இல்லை, நான் கிளிநொச்சியில் ஆரம்பிக்கிறேன், அடுத்த வருஷம் நாங்கள் முத்தவெளிக்கு போவோம்னு சொல்லியிருக்கேன். நான் இனி ஒவ்வொரு வருஷமும் இங்கே வருவேன், ஒவ்வொரு வருஷமும் ஷோ செய்வேன். இது என்னுடைய நாடு. I am so proud of this country. ஒரு ஈழத்து தமிழ் மகளாக நான் வந்து இங்கே வாழ முடியலையேன்றது எனக்கு ரொம்ப கவலை இருக்குது. ஏன்டா என் பசங்க வந்து தமிழ் அவங்களுக்கு புரியும், பேச மாட்டாங்க. இங்கே வாழ்ந்திருந்தா தமிழ் தெரியும் இல்லையா? ஸோ நான் வந்து தொடர்ந்து விடாமல் இதை பண்ணிட்டு இருக்கிறது காரணம் இந்த கனெக்ஷன் தான். நான் ஒரு ஈழத்து மகள், எனக்கு அது ஏதோ இருக்குதுங்க, ரத்தத்துக்குள்ளே இருக்குல்ல. ஸோ மற்றது என்னுடைய அப்பா அம்மாவோட ஈழத்து மல்சம ரெம்பி பரமேஷ், என்னுடைய அம்மா சங்கீத பூஷணம் மாலினி பரமேஷ், எல்லாரும் இங்கே தான், திருநெல்வேலியில் தான். நாளைக்கு என்னுடைய அம்மாவுடைய 25வது நினைவு தினம், அவ இறந்துட்டாங்க. அதையும் காலையில் செய்துட்டு நாங்கள் பின்னேரம் அவரோட ஆசீர்வாதத்தோடு தான் இந்த ஷோ நான் செய்கிறதுக்கு போகிறேன். உங்கள் எல்லாருடைய வருகையும் அங்கே தேவை. தயவு செய்து வாங்க, இலவச ஷோ. அண்ட் நாளைக்கு 21ஆம் தேதி 6ஆம் மாதம் 6:30க்கு வாங்க, கலக்கு கலக்கிடலாம். ஓகேயா? Thank you so much. Thank you.